இந்த படத்துல பாருங்க, இந்த பிளஸ்ங்கிறது போட்டிருக்கிறது வந்து பேரி சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரி சென்டர் சூரியனுக்கு உள்ளரையே விழுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு பார்க்கும்பொழுது சூரியன் வந்து ஒரு இடத்துல எல்லாரும் நினைப்பது போல நிலையாக இல்லாமல் சூரியன் வந்து காலப்போக்கில் தள்ளாடிக்கிட்டே இருக்கிறத இதுல பார்க்கலாம். புவி மைய பார்வையில் பார்க்கும் பொழுது சூரியனானது பலவித வேக மாறுபாடுகளுக்கு உட்படுகிறது. அந்த மாறுபாட்டின் காரணமாக நாம் அதை புவி மைய பார்வையில் குறிக்கும் பொழுது சூரியனுடைய நகர்வும் தள்ளாட்டத்துக்கு தொடர்ச்சியாக உள்ளாகிறது. சூரியன் வந்து ஓவர் the இயர்ஸ்ல எப்படி நகர்ந்திருக்கு அப்படிங்கறது இந்த படம் உங்களுக்கு காட்டுது. கிரகம் என்பது ஜோதிட கலைச்சொல். நிலை இல்லாமல் ஒரு வகையான தள்ளாட்டத்தில் இருக்கின்ற எந்த ஒரு வானியல் பொருளும் கிரகம் என்று சொல்லப்படும். இன்னைக்கு நாம பார்க்கின்ற இந்த சூரியனின் தள்ளாட்டம், இந்த பேரி சென்டர் போன்ற விஷயங்கள் சமீபமாக ஒரு 300 வருடங்களுக்கு முன்புதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஞானிகள் இவற்றை பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கவனித்து அதை நமக்காக கிரகம் என்று வகைப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள்.